அன்பான வியாபாரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும். நோன்புடைய காலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த நோன்புடைய காலத்திலே வியாபாரிகளாக நீங்கள் இருக்கின்றீர்கள். ஜவுளிக்கடை வியாபாரிகளாக இருப்பீர்கள் அல்லது உணவுப் பொருட்களின் வியாபாரிகளாக இருப்பீர்கள். இந்த காலப்பகுதியினை நீங்கள் பயன்படுத்தி அதிகம் அதிகம் இலாபங்களை ஈட்டுவதற்கு, இலாபங்களை பெற்றுக்கொள்வதற்கு தயவு செய்து முயற்சிக்காதீர்கள். இது இபாதத்துக்குரிய வணக்க வழிபாடுகளுக்குரிய ஒரு மாதமாக இருக்கின்றது. இபாதத் என்பது, வணக்க வழிபாடுகள் என்பது, நன்மைகளை பெற்றுக்கொள்வது என்பது பள்ளிவாசலில் மாத்திரம் இடம்பெறக்கூடிய ஒரு விடயம் அல்ல. வியாபாரத்திலும் நிச்சயமாக அது இருந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் உணவுப் பொருட்களை செய்து மக்களுக்கு கொடுப்பதாக இருந்தாலும் சரி, புடவை வியாபாரம், ஜவுளி கடைகளை போட்டு ஆடைகளை, புடவைகளை, உடுதுணிகளை நீங்கள் விற்பவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு வகையான வியாபாரத்தில் ஈடுபடுபவர்களாக இருந்தாலும் சரி, நியாயமான முறையிலே இந்த மாதத்திலே நீங்கள் உங்களுடைய வியாபாரத்தை செய்கின்ற பொழுது அதுவும் உன்னதமான ஒரு இலாபம் தருகின்ற நன்மையான அமலாகவே அது கருதப்படக்கூடியதாக islam திலே இருக்கின்றது என்ற விடயத்தினையும் நீங்கள் கருத்தில் கொண்டு மிக நியாயமாக மக்களுக்கு நியாயமான முறையிலே உங்களுடைய வியாபார செயல்பாடுகளை செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.